ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், நம்ம எல்லாமே ஆஃபர் சாரீஸ் தாம்மா பார்த்துட்ருக்கோம். எல்லாமே தொட்டியில் வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி சாரீஸ். தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு ரெண்டு சேலைம்மா. இந்த சாரீ பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சுமா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ரெண்டு சேலைன்றப்போ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ரேட்டு தான். உங்களுக்கு நல்லா சாரீ வந்து சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா கிராண்டாக இருக்குது. இப்போ கிறிஸ்மஸ்க்காக இதெல்லாமே புதுசாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. இது ப்ளவுஸு, அது பல்லு. ப்ளவுஸ் உள்ளே இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து உங்களுக்கு செல்ஃப் ஒரே கலர் தான். நல்ல ஒரு ஆரஞ்சு கலர், மைல்டான ஆரஞ்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீ. கிறிஸ்மஸ்க்காக இப்போ புது வரவு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாமே இதெல்லாம் தொட்டியில் வச்சுருக்காங்கம்மா. பாதிக்கு பாதி ரேட் இந்த சாரீஸு. நீங்கள் வந்து போனீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து வேறு சாரீ பாருங்கள். ஆஃபர் சாரீஸ் அவ்வளோ நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இதில் கலர்ஸ் பாருங்களேன், ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த கலர் பாருங்கள், லைட் ப்ளூ பாருங்கள், நல்ல ஒரு சில்வரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பூ டிசைனும் நடுவில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரியும். லைட் ப்ளூ இது பாருங்கம்மா. அடுத்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலர். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சில்வரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நடுவிலலாம் ஃபுல்லாகவே சில்வரில் பூ கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக இருக்குது சாரீ இது. இது பாருங்கள், பேபி பிங்க்கு. அதுலேயுமே வந்து உங்களுக்கு இதே சில்வரில் தான் உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்து ரொம்ப நல்லா இருக்குமா சாரீ. இது பாருங்கம்மா, நல்ல ஒரு எல்லோ, லெமன் எல்லோ. அதுலேயும் பாருங்கள், நல்ல உடம்பு ஃபுல்லாகவே கிராண்டாக இருக்குது. சாரீ கட்டினாலே கிராண்டாக இருக்கும். அதேமாதிரி உங்களுக்கு வந்து சாரீ வந்து சாஃப்டாக தான் இருக்குது, மொட மொடான்னு இல்லை. இதெல்லாமே உங்களுக்கு ஆரஞ்சுமா, ஆரஞ்சு எல்லா கலர்லேயுமே இருந்துச்சுமா, நிறைய கலர்ஸு. இது பாருங்கள், நல்ல ஒரு distemper green, light blue, light ப்ளூவில் வந்து சாரீ இருந்துச்சு. இந்த க்ரீன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த க்ரீன் ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீன்மா, இது மைல்டாக இருந்துச்சு. எல்லாமே சில்வரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாரீஸில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நான் காமிச்ச கலர்ஸ் எல்லாமே அந்த ஒரே சாரியோடது தான். டிசைன் ஒண்டி கொஞ்சம் மாற்றி மாற்றி இருக்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு மைல்டான ப்ளூ, ஆனால் அந்த ப்ளூவில் லைட் ப்ளூ, நல்லா டைமண்ட் டைமண்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. இந்த சாரீ பாருங்கள், இதுவுமே தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு ரெண்டு சேலை. சாஃப்ட் பட்டு, ஃபேன்சி சாஃப்ட் பட்டு இது பாருங்கள். நல்லா லாவெண்டரில் ஒரு ஒரு மாங்காய் டிசைனில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பல்லுவுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த பல்லுவில் இருக்க அந்த கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் இருந்திருக்கு. சூப்பராக இருந்துச்சுமா சாரீ உங்களுக்கு. அதாவது பார்டர்லெஸ் சாரீ இது. பல்லுவும் ப்ளவுஸும் ஒரே கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீ, சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா கலர்ஸ் நிறைய இருந்துச்சுமா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீஸுமே. சில்வரில் தான் உங்களுக்கு வந்து மாங்காய் டிசைன் போட்ட மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸ் பாருங்கள். எல்லாமே கான்ட்ராஸ்ட் தாம்மா உங்களுக்கு. இதில் நல்லா ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெரூனில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. மெரூன்லேயே நமக்கு பல்லு வந்துடுது. ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு மாதிரி லைட் பிங்க்கு மாதிரி, அந்த பிங்க்கில் வந்து உங்களுக்கு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து அந்த லாவெண்டர்லேயே கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அந்த லாவெண்டருக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மயில் கழுத்து கலரில் இருக்கிற அந்த ப்ளூ இருக்கும் பார்த்திங்களா, அனந்தா ப்ளூலேயே டார்க்கு டார்க் ப்ளூவில் வந்து உங்களுக்கு வந்து பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? விரிக்க முடியாது, அதனால தான் நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது சாரீ. இது எல்லாமே தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு ரெண்டுமா இது. இந்த சாரீஸுமே இதுவுமே உங்களுக்கு எல்லாத்துலேயும் சில்வர் தான். இது பாருங்கள், நல்ல ஒரு ஆஷ் கலரு, ஆஷில் வந்து உங்களுக்கு சில்வரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு ரெண்டு சாரீ. இது பாருங்கள், நல்ல ஒரு மஸ்டர்டு, மஸ்டர்ட் கலருக்கு வந்து மெரூன் கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் பல்லுவுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நல்லா ஒரு ஆரஞ்சுமா, நல்லா டார்க் ஆரஞ்சு, அதுக்குமே மெரூன் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இதுவுமே உங்களுக்கு. நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள் இதுலேயுமே. இந்த சாரீஸில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தான் எடுத்து காமிச்சேன். தொட்டியில் வந்து வச்சுருந்தாங்க, கொஞ்சமாக எடுத்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேம்மா. இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்போ போத்தீஸ் போனாலும் நீங்கள் வந்து ஆஃபர் சாரீஸ் ஃபஸ்ட்டு பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேறு சாரீ பாருங்கள். ஏன்னா என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம போத்தீஸில் வந்து ஆஃபர் சாரீஸ் எல்லாமே. இதுவும் பாருங்கம்மா, நமக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு ரெண்டு சேலை. இது பாருங்கள், நல்ல ஒரு பட்டு சாரீ லுக் இருக்குமா இது, ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவுமே நமக்கு ஃபேன்சி சில்க் சேலை தான் சொல்லி சொன்னாங்க. இது பாருங்கள், நல்லா வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. பார்ட்ரு வந்து நல்லா கொஞ்சம் டார்க்காக கொஞ்சம் மெரூன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குமா சாரீ. இது வந்து செல்ஃபு தாம்மா சாரீ. ப்ளவுஸும் பல்லும் வந்து செல்ஃபாக தான் இருக்குது, கான்ட்ராஸ்ட் கிடையாது. பட்டு சாரியோட லுக் இருக்கும்மா, அந்த மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு இந்த சாரீ. நான் இந்த ப்ளூவை பார்க்கவும் கான்ட்ராஸ்ட் பல்லு நினச்சேன், கிடையாதுமா. அந்த பார்ட்ரு மாத்திரம் கொஞ்சம் டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். அதுலேயே பாருங்கள் இன்னொரு சாரீ. இதுவுமே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு சேலைம்மா. இதுவுமே ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு சேலை. இதுவும் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாஃப்டாக இருக்குது சாரீ. நல்ல ஒரு லெமன் எல்லோ, எல்லாமே சில்வரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க.
சில்வரில் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டான லுக் இருக்குது. பார்டரும் நல்லா கொஞ்சம் லாங்காக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கு வந்து வந்திருக்க புது வரவு, நியூ வரவு இதெல்லாமே. பல்லு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குமா இந்த சாரீஸ் எல்லாமே. அதுலேயே கலர்ஸ் வந்து லைட் கலரும் இருந்துச்சு, இதில் டார்க் கலரும் இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த காப்பர் கலரு டிசைன் கொடுத்தா மாதிரி இருக்குது சாண்டலில். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய இருந்துச்சுமா, நிறைய மாடல்ஸ் இருந்துச்சு. இது பாருங்கள், இதுவும் பாருங்கள், நமக்கு நல்லா காப்பரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி லைட் பிங்க்கும் லாவெண்டரும் கலந்த மாதிரி கலர் உங்களுக்கு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு சாரீ, ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு ரெண்டு சேலை இது எல்லாமே. இதுவும் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு சேலை தான் உங்களுக்கு. நல்லா ஒரு பூ டிசைனோட ஆஷ் கலரில் ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். பார்டரும் பல்லும் வந்து செல்ஃப் தான் இது, உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கிடையாது, செல்ஃப் தான். இந்த சாரீ பாருங்கள், எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு சாரீ போட்டிருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு சாரீன்றது. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அது டா நல்ல ஒரு லெம் எல்லோ கலரு, அந்த எல்லோக்கு மெரூன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீ. அப்படியே சாஃப்டாக இருக்குமா. ப்ளவுஸும் பல்லும் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது சாரீ கலரும் காம்பினேஷனும். இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்கம்மா உங்களுக்கு. எழுநூற்றம்பதுக்கு ரெண்டு சாரீஸ் இதெல்லாமே. இது ஒரு சாரீ வண்டி பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். இதுவுமே நல்லா ஒரு பட்டு சாரீ லுக்கு கிடைக்கிது. மித மிச்சம்லாம் நான் வந்து அப்படியே காட்டுறேன் பாருங்கம்மா. ரொம்ப நல்லா இருக்குமா இது பாருங்கள், எவ்வளோ நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு வாடாமல்லி டார்க்கில் ஆனந்தா ப்ளூவில் பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. ப்ளவுஸ் வந்து ஆனந்தா ப்ளூவில் வருது, கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது நல்ல ஒரு ரெட்டு கலர் பாருங்கள். ரெட்டுக்கு வந்து ஒரு ப்ளூ, க்ரீன் கலர்ந்த ப்ளூ அவங்களுக்கு அதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் இல்லை பாருங்கள், நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு நல்ல டார்க் லாவெண்டர் வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கம்மா, நல்ல ஒரு எல்லோக்கு வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப கிராண்டாக நல்லா இருந்துச்சுமா. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, உங்களுக்கு முட முடன்னு இல்லை. எல்லாமே த்ரெட்டு த்ரெட்டில் செஞ்சுருக்கிறதுனால உங்களுக்கு குத்தாது. ரொம்ப நல்லா இருக்குது சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். க்ரீனுக்கு வந்து எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க.
இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது எல்லாமே ஆஃபர் சாரீஸ் தான். இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுறேன். நடுவில் வந்து போன வீ நேற்று வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அதாவது நிறைய பேருக்கு இப்போ சுகர் இருக்கிறதுனால பச்சரிசி சேர்க்கக்கூடாது சொல்கிறாங்க. அதனால் வந்து புழுங்கலரிசி வீட்டில் இருக்கிற சாப்பாடு அரிசி வச்சு நான் ஒரு வெண்பொங்கல் செஞ்சுருக்கேன். அந்த குக்கரில் வச்சா பொங்கும் பார்த்தீங்களா மேலே, அந்த மாதிரி பொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியாவும் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்மா.